மகாபெரியவா சரணம். குசேலர் குசேலர் அப்படின்னு சொன்ன உடனே அவருடைய பெயர் நமக்கு மிகவும் பிரசித்தமாக இருக்கும். ஏன் அப்படின்னா கிருஷ்ணர், கிருஷ்ணனுடைய நண்பர், அவர் வந்த விதம், அவர் எப்படியெல்லாம் வரவேற்றார், அவர் எப்படி பொருள் பெற்றார், இவர் கொண்டு வந்த அவல், இந்த விஷயங்கள் அனைத்துமே நமக்கு ஞாபகத்திற்கு வரும். ஆனால் குசேலர் அப்படின்னு சொன்னோன்னே அதுதான் அவருடைய இயற்பெயர் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? கிடையாது. அவருடைய இயற்பெயர் சுதாமா. எதற்காக அவருக்கு அந்த குசேலர் என்ற பெயர் ஏற்பட்டது என்றால், குசேலம் என்றால் கிழிந்த ஆடை என்று பொருளாம். அப்ப கிழிந்த ஆடையை உடுத்தியவர் அப்படிங்கிறதுனால சுதாமா அப்படின்னு இருக்கக்கூடிய பெயரை குசேலர் என்று மாற்றி கேலிக்காக அழைக்கத் தொடங்கிவிட்டார்கள். ஆனால் பார்த்தீர்கள் என்றால் அந்த கேலியாக அழைத்த அந்த ஒரு பெயர்தான் நீண்ட நாட்களாக, நீண்ட யுகங்களாக பக்தி மார்க்கத்தில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டு விட்டது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பாகவதம் படித்தாலும் சரி, நாராயணியம் படித்தாலும் சரி, அதில் சுதாமான்னு சொல்லி அந்த உபாக்கியானம் போட்டிருக்க மாட்டாங்க, குஷேல உபாக்கியானம் அப்படின்னு தான் போட்டிருப்பாங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பெயர் வந்து அங்கே கேலிக்காக சொல்லப்பட்டதோ அந்த பெயர் தான் எத்தனை பெருமையாக மாற்றிவிட்டான் அந்த கிருஷ்ணன். கிருஷ்ணன் நினைத்தால் எதையும் நல்ல விதமாக மாற்றித்தர முடியும், கேலியையும் நல்ல விஷயமாக மாற்றி அதற்கும் பெருமை சேர்க்க முடியும். ஆக அங்கே இருந்தது என்ன அப்படின்னா பக்தி. அந்த கிருஷ்ணன் மேல் வந்த பக்தி தான், அந்த பக்தி தான் அவரை மேலும் மேலும் உயர்த்தியது என்று பக்தி மார்க்கத்தில் எப்படி பக்தி செய்ய வேண்டும் என்று சொல்வதற்கு சாட்சியாக அவரைத்தான் காண்பிக்கின்றோம். இப்படி வாழ்ந்ததற்கு உதாரணமாக இப்படி இருக்கிறார், நாம் ஏன் இப்படி பக்தி செய்யக்கூடாது என்று சொல்வதற்கும் அவரைத்தான் கை காட்டுகிறோம். அப்படிப்பட்ட அந்த பெயர்தான் இன்று இந்த தினம் நாம் கொண்டாடக்கூடிய தினமாக இருக்கிறது. குஷேல தினம் என்று மார்கழி புதன்கிழமை முதல் புதன்கிழமை கொண்டாடுகிறோம். அப்படி இந்த நாளையே ஒரு அவதாரமாக இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா ஒரு நாளாக மாற்றிவிட்டார் என்றால், ஒரு சிறந்த நாளாக மாற்றிவிட்டார், பொன்னாளாக மாற்றிவிட்டார், எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். அப்படியெல்லாம் செய்த பெருமை எதற்காக என்றால் அந்த பக்திக்காக. பக்தி வைத்துவிட்டால் போதும், அந்த கிருஷ்ணன் தன்னையே தந்து விடுவான். மகாபெரியவா சரணம்.